மில்க் பியூட்டி என்று ரசிகர்களால் அழைக்கப்படுவங்க தான் நடிகை தமன்னா. தென்னிந்திய படங்கள் நடிக்கும்போது கொஞ்சம் கிளாமர் காட்டி வந்த தமன்னா பாலிவுட் சென்றதும் முழு கவர்ச்சி நடிகையாக மாறிட்டாங்க. இவங்க நடிப்பில் வெளிவந்த ஜி கார்த்தா மற்றும் லவ் ஸ்டோரிஸ் வெப் தொடர்களில் படு நெருக்கமான காட்சியில் நடிச்சிருப்பாங்க. இந்நிலையில் நடிகை தமன்னா படுக்கையறை காட்சியில் நடிப்பதை குறித்து பேசியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்தரங்க காட்சிகள் நடிப்பதற்கு நடிகர்கள் அதிகம் விரும்புவதில்லை. நடிகைகளை விடவும் பார்த்தீங்கன்னா நடிகர்கள் தான் வந்து அந்த மாதிரியான காட்சிகள் நடிக்கும்போது அதிகமான பதற்றம் மற்றும் சங்கடமாக இருப்பாங்களாம். அதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன்னு சொல்லி தமன்னா கூறியிருக்காங்க. இந்த லவ் ஸ்டோரிஸ் படம் வந்து தமிழ் சினிமாவில் எல்லாருக்குமே ஷாக் கொடுக்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா தமன்னாவோட பர்ஃபார்மன்ஸ் இருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பாங்கான கேரக்டராக பண்ணிட்டு இருந்த தமன்னா கேடி அப்படின்ற படத்து மூலிமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அறிமுகமான முதல் படத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில் நீங்கள் இடம் பிடிச்சாங்க. அதே படத்தில் இவங்க கூட கம்பேரிட்டிவாக பார்த்தீங்கன்னா இலியானாவும் நடிச்சிருப்பாங்க. ரெண்டு ஆக்டர்ஸுமே சும்மா கிடையாது. ரெண்டு பேருமே வேற லெவலில் நடிச்சு தெலுங்கு வரைக்கும் போய் அப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து இப்போ கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் நடிகை இலியானா மட்டும் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவுக்கும் பிரேக் விட்டு குடும்பம் குட்டின்னு சந்தோஷமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் தமன்னா பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து மார்க்கெட் போய் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அந்த டைமில் அவங்களுக்கு வந்த வாய்ப்பு தான் இந்த காவாலா சாங். காவாலா சாங்கில் எவ்வளோ சம்பளம் கொடுக்குறீங்க அதெல்லாம் எதுவுமே கேட்கலையா. தலைவர் படம் கண்டிப்பாக ரீச் அதிகமாக இருக்குன்னு சொல்லி அந்த ஒரு பாடலுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 2 கோடி தான் வாங்கியிருக்காங்களாம். அதுக்கு முன்னாடி தமன்னாக்கு வந்து சம்பளம் வந்து 5 கோடி வரைக்கும் இருந்ததாம். ஒரு பாடலுக்கு மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் சில காட்சிகளும் வருவாங்க, அது இவங்களா கேட்டு வாங்கினாங்கன்னு சொல்லி நெல்சனே நிறைய பேட்டியில் சொல்லியிருக்காரு. தமன்னாவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவில் எப்படியாவது ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக ஜெயிலர் படத்தில் நடித்து அதில் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனாங்க. அதை தொடர்ந்து லவ் ஸ்டோரிஸ் அப்படின்ற வெப் சீரிஸில் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இப்படிலாம் தமிழா நடிப்பாங்களா அப்படின்னு சொல்லி யோசிக்கிற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ரொம்ப கிளாமராக நடிச்சிருப்பாங்க. அதை பற்றி தான் அவங்க சமீபத்தில் பேட்டியில் சொல்லும்பொழுது, சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் இதெல்லாம் நான் சந்திச்சுட்டு வந்துட்டேன், ஆனால் அது ஒரு பெரிய விஷயமா எனக்கு தெரியாது. அதை தொடர்ந்து இப்போ இருக்க சூழ்நிலையில் நிறைய நடிகைகள் கிளாமராக நடித்தாதான் அவங்களுக்கு நல்ல பேரும் கிடைக்கும். இதில் மிருணாள் தாக்கூரை எடுத்துக்கலாம். சீதாராமம் அப்படின்ற படத்தில் ரொம்ப குடும்ப பாங்கான பெண்ணை நடித்த அவங்க அடுத்தடுத்து ஃபோட்டோ ஷூட் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கிளாமரான ஃபோட்டோஸ் போட்டாங்க, கிளாமரான படங்கள் நடித்தாங்கன்னு சொல்லி அவங்க வந்து அவங்களும் முன் உதாரணமாக சொன்னாங்க. சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் வந்து 70-80 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோவாகவே நடிக்கலாம். ஆனால் ஹீரோயின்ஸ்க்கு அப்படி கிடையாது அப்படின்ற பிம்பத்தை உடைக்கிற அளவுக்கு இப்போ நயன்தாரா, தமன்னாலாம் இருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. தமன்னாக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸ் ஃபாலோவிங் வந்ததுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப பாங்கான படத்தையும் நடிப்பாங்க. அட் the same time ஒரு ரொமான்டிக்காக வெஸ்டர்னாக நடிக்கணும் அப்படின்னாலும் அப்பயும் நடிப்பாங்க. அப்படி குடும்ப பாங்கான படத்தை நடிக்கும்பொழுது அவங்களுக்கு ஒரு பக்கம் ரசிகர்களும், லவ் ஸ்டோரிஸ் அப்படின்ற படங்களை நடிக்கும்போது அதற்கேற்ற மாதிரி ரசிகர்களும் வந்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. தமன்னா பொறுத்த வரைக்கும் சினிமா துறையில் சாதிக்கணும்னு சொல்லி ஆரம்ப காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்சி வந்தவங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். தமன்னா பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.